ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது லட்சுமி ராமகிருஷ்ணன் மற்றும் வனிதா இவங்க இருவருக்கும் இடையில ட்விட்டரில் இப்போது மறுபடியும் ஒரு சண்டை வந்து உருவாகிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்த்துடலாம். வனிதா மற்றும் பீட்டர் பால் இவங்களுடைய திருமண சர்ச்சை தான் கடந்த வருடத்தில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். லட்சுமி ராமகிருஷ்ணன் இந்த கான்ட்ரவர்சியில் உள்ளே வந்து வனிதா கிட்ட நிறைய தகாத வார்த்தைகள்லாம் கேட்டாங்க. ஸோ இந்த சண்டை வந்து கிட்டத்தட்ட அந்த டைம்லேயே முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது மறுபடியும் இந்த சண்டை வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போது லட்சுமி ராமகிருஷ்ணன் மேடம் வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் எங்கேயாவது ஒரு இடத்துல பார்ட் பண்ணாங்க அப்படின்னா, அதாவது குசு விட்டாங்க அப்படின்னா நமக்கு நாற்று அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூக்கை பொத்திட்டு நம்ம போயிடுவோம். அந்த மாதிரி ஒதுங்கி போகிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு கீழேயே ஒரு ட்வீட்டும் போட்டிருந்தாங்க. அந்த ட்வீட்டில் நான் வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி சோசியல் மீடியாவில் கிலாரியஸான ஒரு விஷயம், அதாவது அருவருக்கத்தக்க ஒரு விஷயத்தை வந்து நான் பார்த்தேன். அந்த விஷயத்துக்கு நான் வந்து ரியாக்ட் பண்ணியிருந்தேன். ஒருத்தர் வந்து அதுக்கு தகாத வார்த்தைகளில் என்னை வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, அதை பற்றி எனக்கு எந்த கவலையுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டரில் ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. இவங்க வந்து யாரை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியுது. பட் நேம் மட்டும் மென்ஷன் பண்ணலை. அதாவது இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி வனிதா மற்றும் பவர் ஸ்டார் இவங்க ரெண்டு பேருமே இணைந்து நடிக்கக்கூடிய பிக்கப் ட்ராப் அப்படிங்கிற படத்துல இருந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து எடுத்திருந்தாங்க. அந்த ஃபோட்டோ ஷூட்டில் மாலை மாத்துற மாதிரி, அப்புறம் பைக்கில் பின்னாடி உட்கார்ற மாதிரி, முத்தம் கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ஒரு சில புகைப்படங்கள்லாம் வெளியிட்டிருந்தாங்க இல்லையா? அந்த புகைப்படத்துக்கு தான் லட்சுமி ராமகிருஷ்ணன் மேடம் வந்து ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போது வனிதா வந்து இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த விஷயத்தில் லட்சுமி ராமகிருஷ்ணன் மேடம்க்கு thanks சொல்லிக்க விரும்புகிறேன். இவங்க வந்து ஒரு பாய்சனஸ் லேடி, என்னோட சீக்ரெட்டான ஃபேனாக இருந்துக்கிட்டு என்னோட அந்த ஃபோட்டோவை ரசிச்சிருக்கிறாங்க. அதுதான் எங்களுடைய மோட்டிவும் கூட. ஏன்னா அது வந்து ஒரு காமெடியான ஸ்கிரிப்ட் தான், ஆல்ரெடி நாங்கள் வின் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இவங்களுக்குள்ள சண்டை வந்து இப்போது மறுபடியும் ஆரம்பிச்சுக்கிட்டு தான் இருக்குது. நிறைய பேர் வந்து சண்டை இன்னும் ஒரு வருஷம் ஆச்சு இன்னும் முடியலையா அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இப்போது ட்விட்டரில் வனிதாவுக்கு எதிராக நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கும் தயங்காமல் வனிதா வந்து பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த வரிசையில் ஒரு நபர் வந்து, நீங்கள் சினிமாவில் இப்போது பெரிய அளவில் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க அப்படின்னு நாங்கள் நினச்சோம், ஆனால் பவர் ஸ்டாரோட நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சத்தியமாக எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து வனிதா, நான் வந்து பவர் ஸ்டாரை ரொம்பவே ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும், பியூட்டியை வந்து எப்போவுமே பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு சில ஆக்ட்ரஸ் மட்டும்தான் டேலண்ட்டை வந்து மதிக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நயன்தாரா வந்து யோகி பாபுவோட நடிக்கலை அப்படின்னா கோலமாவு கோகிலா அப்படிங்கிற ஒரு படம் வந்து நமக்கு கிடச்சிருக்காது. மிகப்பெரிய அளவில் அந்த படம் வந்து ஹிட் ஆச்சு. ஏன்னா நயன்தாரா வந்து அந்த ஸ்கிரிப்டையும் டேலண்ட்டையும் ரெஸ்பெக்ட் பண்ணாங்க. நானும் அதே மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஸோ இதுக்கு கீழே கமெண்ட்ஸ் வந்து என்னென்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஜோடிகள் பிக் பாஸ் ஜோடிகள் அந்த நிகழ்ச்சியிலேருந்து கடந்த வாரம் வனிதா வந்து அவங்களே வெளியே போயிட்டாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து கடந்த எபிசோடில் பார்த்துட்டோம். அதாவது அந்த எபிசோடில் வந்து வனிதாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. ரம்யா கிருஷ்ணன் மேடமும் அதுக்கு தகுந்த ஒரு ஆன்சர் தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கான மார்க்கு தான் அவங்களும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து யார் மேலே தப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பெரிய அளவு கான்ட்ரவர்சியாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ரம்யா கிருஷ்ணன் மேடம் வந்து கிட்டத்தட்ட இரநூறு படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கிறாங்க, நீங்கள் அவங்களுக்கு ஏன் ரெஸ்பெக்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து வனிதா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து இரநூறு படம் நடிச்சிருந்தா எனக்கு என்ன, நான் வந்து ஒரு ரியல் ஃபைட்டர் சர்வைவர், என்னோட சாய்ஸ் வந்து நான் தான் சூஸ் பண்ணுவேன். எனக்கு வந்து ஒரு இடத்துல ஹாப்பியாக இல்லை இல்லை அந்த இடம் வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் அங்கேருந்து உடனே நான் விலகி போயிடுவேன். அது யார் என்ன அப்படிங்கிறத பற்றி எனக்கு கவலையே கிடையாது, என் வாழ்க்கை என் ரூல்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுக்கான ரிப்ளை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ சமூக வலைதளத்தில் வனிதா பண்ணுற ஒரு சின்ன விஷயம் கூட பெரிய அளவில் கான்ட்ரவர்சியாக வெடிக்க ஆரம்பிச்சிருது. ஸோ வனிதா வந்து இப்போது நிறைய படங்களில் வந்து கமிட் ஆகிருக்கிறாங்க. அந்த படங்களெல்லாம் ப்ரொமோட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த வைரலான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதிக ஃபோட்டோஷூட் அதெல்லாம் எடுத்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.